கோவை மாநகர் 25வது வார்டுக்குட்பட்ட தெப்பக்குளம் வீதி பகுதியில் 200க்கும் மேற்பட்ட அதிமுகவை சார்ந்தவர்கள் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் Metal M Mani, Selvaraj, Kottai Abbas, Kannan, town Anand, S Sundar, Chitrakala, Periyakadai வீதி பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் மார்க்கெட் எம் மனோகரன், 25வது வார்டு பொறுப்பாளர்கள் சுரேஷ் நாராயணன், உமாபதி, 22வது வார்டு பொறுப்பாளர் ஜார்ஜ், சாமி தங்கம், CDD Babu, Pazhakkadai Muthumurugan, Mohanraj, RGR Ramachandran, Thomas வீதி ராஜா, பாலா, ரூபன், வினோத்குமார், மகளிரணி எம் புவனேஸ்வரி, திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.